வாழ்க வளமுடன். இதுவரை கடந்த 55 நாட்களாக பதஞ்சலி யோக சூத்ராவின் மூன்றாவது பாதமான விபூதி பாதம் பார்த்து கொண்டிருந்தோம். இன்று அதன் சுருக்கத்தை பார்ப்போம். பிரத்யாகாரத்துடன் இரண்டாவது பாதம் முடிந்ததால் தாரணையும் தியானமும் சமாதியும் இதில் விளக்கப்பட்டன. இம்மூன்றும் சம்யமம் என்று விளக்கப்பட்டு, இந்த சம்யமம் எதன் மீது செய்யப்பட்டாலும் அவ்விஷய அறிவு கூடும் என்றும் படிப்படியாக பருப்பொருளில் தொடங்கி நுண்பொருள் மீது சம்யமம் செய்யும் வரை கூறப்பட்டது. பல வகை சம்யங்களால் பற்பல சித்திகள் வருவது கூறப்பட்டுள்ளது. மேலும் பிற குணங்கள் மேலும் பலமடைய யானையையும் அறிவடைய சூரியன் சந்திரன் மீதும் உடல் அமைப்பு அறிய பசியை வெல்ல சம்யங்களும் அவைகளுக்கான இடங்களும் சொல்லப்பட்டன. என் பெரும் சித்திகளை பெறவும் அவை சமாதிக்கு தடை என்பதால் விளக்கவும் கூறப்பட்டது. வாய்வு ஜெயம் காய சம்பத் பெறுவதை கூறி யோக வழியில் வரும் தடைகளான தேவ தேவதையர் தரும் தொல்லைகள் கூறப்பட்டது. ஸ்தூல சூக்ஷ்ம பூதங்களின் வடிவம், அடிப்படை குணம், உட்பொதிந்த முக்குணம், அவைகளால் புருஷனுக்குள்ள பயன் பற்றி சம்யமம் செய்வது பூத ஜெயம் என குறிக்கப்பட்டது. விஷயங்கள், பிரகாசிக்கும் புலன்களின் சக்தி, அகங்காரம், முக்குணங்கள், புருஷனுக்கு பிரயோஜனம் ஆகியவற்றின் மேல் சம்யமம் செய்வதால் புலன் அடக்கமும் அதன் பலனும் சொல்லப்பட்டன. புருஷா பிரகிருதி வேறுபட்டு சம்யமும் க்ஷணமாக பிரிக்கப்பட்ட காலத்தொடர்ச்சியில் சம்யமத்தால் வந்த விவேக ஞானத்தால் எல்லாம் அறிந்த தன்மையும் எல்லாம் வல்ல நிலையும் அதே ஞானத்தால் பகுத்தறிவடைந்து புருஷனை தனியாக பிரித்தறிய தூய சித்தத்தில் தூய புருஷனின் பிரதிபலித்தலையும் அதுதான் கைவல்யம் என்றும் கூறிவிட்டார். இனி நாளை முதல் நாம் கைவல்ய பாதத்தின் சூத்திரங்களை காண இருக்கின்றோம். நன்றி, வாழ்க வளமுடன்.